இன்றைய நாளிலும் உங்களுக்கான வார்த்தை வந்து இரங்குகிறார். சங்கீதம் நூற்றி மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் சொல்லுது, தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இரங்குகிறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இரங்குகிறார். எல்லாருக்குமே தெரியும், நம்முடைய தேவன் வந்து இரக்க குணமுடையவர், அவர் எல்லாருக்குமே இரங்குகிறவர் என்று. ஆனா இந்த வசனம் சொல்லுது, கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இரங்குகிறார். தேவனுடைய கிருபைகள் இரக்கங்களை நாங்க பெற்றுக்கொள்ளணுமா இருந்தா முதலில் நாங்க தேவனுக்கு பயந்தவர்களாய் காணப்படணும். தேவனுக்கு பயந்து நாங்க நடக்கிற பட்சத்துலதான் தேவன் எங்களுக்கு இரங்குவார். எங்களுடைய விண்ணப்பங்கள் ஜெபங்களை தேவன் கேட்டு அதுக்கு ஏற்ற நேரத்துல பதில்களை கொடுப்பார். நாங்க தேவனுக்கு பயப்படாதபடிக்கு ஏனோ தானோன்று எங்களுடைய பாட்டுல நாங்க போவோமா இருந்தா தேவனும் எங்களை அப்படியே விடுவார், எங்களுக்கு இரங்க மாட்டார். தேவனுக்கு பயப்படுகிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் தேவனுடைய கிருபை சூழ்ந்து கொள்ளுது. இந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு, தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இரங்குகிறது போல என்று ஒரு உவமை சொல்லப்பட்டிருக்கு. எந்த தகப்பனும் தன்னுடைய பிள்ளை கெட்டு போகணும் என்று நினைக்கிறதில்லை. அந்த பிள்ளை வழி தப்பி போகுதா இருந்தா அந்த பிள்ளை சரியான வழிக்கு போக வேணும்ன்றதுக்காக சில நேரங்கள்ல தண்டிப்பதன் மூலமாக அவருடைய அன்பை காட்டுவார். ஆனாலும் அவர் அந்த பிள்ளையை குறித்து இரக்கம் கொண்டவராய் காணப்படுவார். எந்த வகையிலும் அந்த பிள்ளையை வெறுக்க மாட்டார். அதே போலதான் எங்களுடைய தேவனும், நாங்க தேவனை விட்டு பின்மாற்றமாய் போகிற சந்தர்ப்பங்களோ அல்லது தவறான வழிகளை போகிறதான நிலைமைகளோ எங்களுடைய வாழ்க்கையில வரும்போது தேவனும் எங்களுக்கு சிட்சை மூலமாக சில கண்டிப்புகளை ஏற்படுத்துகிறார். ஆனா எந்த வகையிலும் அவர் எங்களை வெறுக்கிறதில்லை. எங்களுக்கு இரக்கத்தை அவர் செலுத்துவார், நாங்க அவருக்கு பயந்து நடக்கிற பட்சத்துல. தேவனுக்கு பயப்படுகிறதுன்றது உண்மையில் எங்களுடைய வேதத்துக்கு கீழ்ப்படுகிறது தான். எங்களுடைய வேதத்துல என்ன எழுதப்பட்டிருக்கோ அந்த வசனத்துக்கு கீழ்ப்படிந்து நாங்க நடக்கிறோமா இருந்தா தேவனுக்கு நாங்க பயந்து நடக்கிறவர்களாய் காணப்படுகிறோம். எங்களுடைய பேச்சிலும் நடவடிக்கைகளிலும் நடைகளிலும் வேதத்துக்கு கீழ்ப்படிந்து நாங்க நடக்கிறோமா இருந்தா தேவனுடைய கிருபை எங்களை சூழ்ந்து கொள்ளும். அப்படி வேதத்துக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறது தேவனுக்கு பயப்படுகிற பயத்துக்கான அறிகுறியாய் காணப்படுது. அப்படிப்பட்டவர்கள் மேலே தேவனுடைய கிருபை சூழ்ந்து கொள்ளுது. Have a nice day.
உனக்கு ஒழுங்கா வீடியோ எடுக்க தெரியாதா தம்பி?